சுவாமியே சரணமையப்பா. உங்கள் IVC Studios YouTube சேனலில் நரசூஸ் காஃபி வழங்கும் வீராணம் எஸ் சபரியின் ஐயப்பனை தேடி பெருவழி பயணம். இந்த பயணத்தில் நீங்களும் இணைந்து கொள்ள IVC Studios YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
தொண்ணூத்தி ஐந்து வருட பாரம்பரியத்துடன் நரசுஸ் காஃபி வகைகள்: டீ தூள், சுக்கு காஃபி, நாட்டு சர்க்கரை, மசாலா வகைகள், கோதுமை மாவு வகைகள், சேமியா வகைகள், வெண்ணெய், நெய் மற்றும் சமையல் எண்ணெய் வகைகள்.
ஓம் சுவாமியே சரணமையப்பா. பெருவழிக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி இருமுடி கட்டினதுக்கு அப்புறமா மீனாட்சி அம்மன் கோயிலிருந்து கன்னிகா பரமேஸ்வரி கோயிலுக்கு ஆபரண பெட்டி ஊர்வலம் ரொம்ப சிறப்பா நடக்கும். ஆபரண பெட்டி ஊர்வலத்துல சபரிமலையில எப்படி நடக்குமோ அதே மாதிரி ஒரு சின்ன இடம் கூட கேப் இல்லாம கற்பூரத்தை வழிநெடுக்க வச்சு அதுக்கப்புறம் தான் ஆபரண பெட்டி ஊர்வலமே நடக்கும். அது மட்டும் இல்லாம இந்த ஊர்வலத்துல மணிகண்ட சுவாமிகள் எல்லாரையும் பஜனை பாட வச்சு அங்க பாக்குற பக்தர்கள் எல்லாரையும் கூடவே பாட வச்சாங்க. ஆபரண பெட்டி ஊர்வலத்தை தொடர்ந்து இருமுடி வைபவம் நடக்கிற அந்த மண்டபத்துல ஆன்மீக நாடகங்கள் நடக்கும். இந்த நாடகங்களுக்காக நம்ம கூட வர்ற சாமிமார்களையே செலக்ட் பண்ணி அவங்களெல்லாம் ஸ்டூடியோக்கு கூட்டிட்டு போய் அந்த ஆன்மீக கதைகளை எழுதி அவங்கள பேச வச்சு ஒரு டிராமாவா அந்த ஆடியோவை ரெடி பண்ணி அந்த டிராமா ஆடியோக்கு ஏற்ற மாதிரி நம்ம கூட வர்ற சாமிமார்களையே செலக்ட் பண்ணி பல பேருக்கு பல கேரக்டர்ஸை கொடுத்து அந்த கேரக்டர்ஸுக்கு ஏற்ற மேக்கப் எல்லாம் அவங்கள போட வச்சு அவங்களுக்கு இதை எப்படி நடிக்கணும் அப்படின்ற ஒரு பிராக்டிஸையும் எடுத்து சொல்லித்தரோம். இந்த நாடகத்தில் நடிக்கிற எல்லாருக்குமே முன் அனுபவம் கிடையாது. அவங்க எல்லாருமே நம்மளோட சபரிமலைக்கு வர்ற சாமிமார்கள் தான். ஆனா அவங்கள தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு எல்லா விதமான பயிற்சியும் கொடுத்து சபையில எல்லாரும் முன்னாடி இந்த நாடகத்தை செய்ய வைக்க போறோம். முக்கியமா இதெல்லாம் எதுக்காக செய்யறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சாமிமார்களை வழி அனுப்புறதுக்காக குடும்பத்தார் அனைவரும் பல பக்தர்கள் நம்ம மண்டபத்துக்கு வருவாங்க. அவங்களுக்கெல்லாம் பல ஆன்மீக கருத்துக்கள் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றதுக்காக நல்ல நல்ல ஆன்மீக கதைகளை தேர்ந்தெடுத்து நம்ம இதை செய்யறோம். அது கூடவே ஆபரண பெட்டி ஊர்வலத்துல எடுத்துட்டு வர்ற அந்த நகைய நம்ம ஐயப்பனுக்கு போட்டு அதுக்கப்புறமா ஐயப்பனுக்கு தீபாராதனை காமிக்கும் போது எல்லாரும் பாக்குற மாதிரி ஜோதி தரிசனம் ஏற்பாடு பண்றது உண்டு. இதுக்கப்புறமா கடைசியா கருப்பண்ண ஆட்டமும் மகிஷிவதமும் ரொம்ப சிறப்பா நடக்கும். கருப்பண்ண ஆட்டம் அப்படின்னா என்னன்னா, நம்ம கருப்பண்ண சாமியை வேண்டி ஆடுற ஆட்டம் தான். கருப்பண்ண சாமி யாரு? வேற யாரும் இல்லைங்க, பதினெட்டாம் படியோட காவல் தெய்வம் தான் கருப்பண்ணசாமி. நம்ம கூட ரெகுலரா சபரிமலைக்கு வர்ற சாமிமார்களே சில பேர் தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு கருப்பண்ண வேஷத்தை போட்டு அவங்க அந்த கருப்பண்ண ஆட்டத்தை நம்மளுக்கு ஆடி காமிப்பாங்க. கருப்பண்ண ஆட்டம் ஆடும்போது அங்க இருக்கிற அத்தனை பேருக்குமே ஒரு பக்தி பரவசம் உண்டாகும். ஏன்னா அது ரொம்ப ஆக்ரோஷமான நடனமா இருக்கும். கருப்பண்ண ஆட்டம் முடிஞ்சதுக்கு அப்புறமா மகிஷி வதமும் நடக்கும். ஏன்னா ஐயப்பன் மகிஷிய வதம் செஞ்சாரு இல்லையா, அதை எடுத்து காமிக்கிற மாதிரி ஐயப்பனை சந்தோஷப்படுத்துற மாதிரி மகிஷி வதமும் ஒவ்வொரு வருஷமும் நடக்கிறது உண்டு.
இப்போ இருமுடியெல்லாம் கட்டினதுக்கு அப்புறமா என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கன்னிசாமிக்கு முதல்ல இருமுடி எடுத்து தலையில வைக்கணும். கன்னிசாமிங்க யாருமே அவங்களோட கையால இருமுடியை ஏத்தவோ இறக்கவோ கூடாது. படிசுவாமிகள் மட்டும்தான் அதை செய்வாங்க. அதனால யாராவது கன்னிசாமிகளா இருந்தா படிசாமிகளை கூப்பிட்டு நீங்க இருமுடி எடுத்து எங்க தலையில வைங்க அப்படின்னு சொல்லி அவங்க தான் இருமுடியை ஏத்தணும், அவங்க தான் இருமுடியை இறக்கணும். அதனால குருசாமி என்ன செய்வாரு அப்படின்னா, மொதல் இருமுடியை கன்னிசாமிக்கு எடுத்து தலையில வச்சு அவரை அனுப்பி விட்டதுக்கு அப்புறம் நம்ம சுவாமிமார்கள் எல்லாருக்கும் இருமுடியை தலைக்கு வச்சு அனுப்பிச்சு வைப்பாங்க. அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, அப்படியே வாசவி கன்னிகா பரமேஸ்வரி கோயிலுக்கு பின்னாடி பக்கமாகவே நடந்து போய் கடவுளை தரிசிச்சுட்டு அதுக்கப்புறம் பின்னாடி பக்கமாகவே படி இறங்கி தேங்காயை உடைச்சிட்டு வலது பக்கமாக திரும்பி அவங்க அடுத்த வேலையை செய்யணும். அவங்க என்ன செய்வாங்கன்னா, அதுக்கப்புறமா அடுத்தடுத்து ஒவ்வொரு கோயிலாக தாண்டி வருவாங்க. அதுக்கப்புறம் நம்ம செவ்வாய்பேட்டையில் அமைஞ்சிருக்கிற மாரியம்மன் கோயில், மிகவும் சக்தி வாய்ந்த மாரியம்மன் கோயில், செவ்வாய்பேட்டையை காக்கிற கோயில்னு கூட சொல்லலாம். அந்த கோயிலை தாண்டி மாரியம்மனுக்கும் நன்றி சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா பெருமாள் பெருமாள் கோயில், சிவன் கோயில் எல்லாம் தாண்டி தெய்வநாயகம் பிள்ளை ஸ்ட்ரீட்டையும் நேராக தாண்டி காளியம்மன் கோயிலுக்கு போய் காளியம்மன் கோயிலுக்கு நன்றி சொல்லிட்டு காளியம்மன் கோயிலையும் பின்னாடி பக்கமாகவே நடந்து வந்து தேங்காயை உடைச்சிட்டு வலது பக்கமாக திரும்பி பஸ் இருக்கிற இடத்துக்கு போவாங்க. நம்ம ஒம்பது பஸ்ல இருந்ததுனால ஒவ்வொரு சுவாமிமார்களும் அவங்களுக்கு ஏற்ற பஸ் எது அப்படின்றத கரெக்டாக பார்த்து நம்பரை நோட் பண்ணி, ஏன்னா நம்ம குருசாமிங்க எல்லாருமே சின்ன குருசாமிங்க பெரிய குருசாமி எல்லாருமே என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு பஸ்க்கும் ஒரு நம்பர் போட்டு இந்த பஸ்ஸில் இந்த சாமிங்கெல்லாம் ஏறணும், இந்த பஸ்ஸில் இந்த சாமிங்கெல்லாம் ஏறுன்றதை பிரித்தாங்க. இருமுடியிலையும் நம்பர் இருக்குது. அந்த இருமுடி நம்பர் படி இவங்கெல்லாம் இங்கே ஏறணும், அவங்களாம் அங்கே ஏறணும் அப்படின்ற சொல்லி ஒவ்வொரு சுவாமிமார்களும் அவங்களோட பஸ் எது அப்படின்றத பார்த்து ஏறிட்டாங்க. அவங்க ஏறினதுக்கு அப்புறமா அந்த பஸ்ஸுக்கு பூஜை பண்ணி எலுமிச்சை பழம் வச்சு வச்சதுக்கு அப்புறம் தான் பஸ்ஸே நகரும். பஸ்ஸு நகர்ந்து நேராக பொன்னா கவுண்டர் திருமண மண்டபத்துக்கு போச்சு. பொன்னா கவுண்டர் திருமண மண்டபத்துக்கு எதுக்காக ஒவ்வொரு வருஷமும் சாஸ்தா சேவா சமிதி அவங்க போறாங்க அப்படின்னா, அங்கே எல்லாரையும் உட்கார வச்சு ஒரு மீட்டிங் நடக்கும். அந்த மீட்டிங்கில் பஸ் டிரைவர்ஸ், பஸ் கிளீனர்ஸ் அவங்க எல்லாருக்குமே அவங்க மரியாதை செலுத்திட்டு அவங்க கிட்டேயும் ரெக்வஸ்ட் பண்ணி எங்களுக்காக கோஆப்ரேட் பண்ணி இந்த யாத்திரையை நல்லபடியாக நடத்தி கொடுங்க அப்படின்ற விஷயங்கள்லாம் கேட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் சமையல்காரங்க பற்றியும் அங்கே பேசுவாங்க. சமையல்காரங்களுக்கெல்லாம் நன்றி சொல்லிட்டு இந்த மண்டபத்தில் என்ன நடந்தது, அடுத்து நம்ம எங்கே போக போகிறோம் அப்படின்ற விஷயங்கள்லாம் குருசாமி சொல்லுவார். ஏன்னா மண்டபத்தில் எல்லாரோட ரிலேஷன்ஸும் இருக்கிறதுனால அந்த இடத்துல இந்த விஷயத்தெல்லாம் பேச முடியாது. அப்போது இங்கே தான் மொதல் தடவை எல்லா சாமிமார்களையும் ஒன்றா உட்கார வச்சு பேசுறதுக்கான சந்தர்ப்பம். இப்போ பஸ் ஏறினதுக்கப்புறம் எல்லாரும் தூங்கிடுவாங்க அப்படின்றதுக்காக இப்போவே அவங்கள பொன்னாக்கவுண்டர் திருமணத்தில் எல்லாரையும் உட்கார வச்சு அவங்களுக்கு டீ, காஃபி, பாதாம் பால்ன்ற விஷயங்களெல்லாம் கொடுத்து ஸ்நாக்ஸ் கொடுத்து அவங்க கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லி இப்படி நடந்துக்கோங்கன்னு சொல்லி எல்லாருக்கும் ஒரு துண்டையும் கொடுத்துருக்காங்க. அந்த துண்டோட மகத்துவம், அந்த துண்டை பத்திரப்படுத்தி கொண்டு வாங்க, எங்கெங்கெல்லாம் அந்த துண்டு உபயோகப்படும் அப்படின்றதெல்லாம் குருசாமி சொன்னார். அது இப்போ நாற்பத்தெட்டு மேல் நடக்கும்போது நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அந்த துண்டோட ஸ்பெஷாலிட்டி என்ன, அந்த இருமுடியில இருக்கிற கலர்ல என்ன ஸ்பெஷாலிட்டி, அதுக்கப்புறம் குருசாமி முக்கியமாக பஸ்ல யாருக்காவது அசௌகரியங்கள் இருக்கா அப்படின்ற விஷயத்தையும் கேட்டு யாருக்காவது ஏதாவது குறைனா என்ன என்னை வந்து நீங்கள் அணுகலாம், சின்ன குருசாமிங்களை அணுகலாம் அப்படின்ற விஷயத்தெல்லாம் சொல்லி யாரெல்லாம் சின்ன குருசாமிங்கன்னு அவங்களெல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சு இந்த விஷயத்தெல்லாம் குருசாமி வந்து பொன்னாக்கவுண்டர் திருமண மண்டபத்தில் பண்ணாரு. இந்த மாதிரி பல பல விஷயங்களை குருசாமி ஒவ்வொரு இடத்துலையும் நிறுத்தி எல்லாரையும் உட்கார வச்சு சொல்லி சொல்லி தான் அடுத்த நகர்வே நகருது அப்படின்றதான் ரொம்ப ரொம்ப விசேஷமான விஷயம்.
I V C Studios, we ensure your happiness.